அன்புள்ள நேயர்களே வணக்கம். வர்ற ஏகாதசி சனிக்கிழமை, சித்திரை மாதத்திலே வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி. ஏகாதசி விரதம் என்பது சிறந்த விரதம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த ஏகாதசி விரதத்தில நம்ம எதை நினைக்கணும், யாரை நினைக்கணும் என்கிற ஒரு நுட்பமான கருத்து இருக்கு. ஏகாதசி விரதம் எப்படி ஆரம்பிக்குது தெரியுமா? அது தசமியில ஆரம்பிச்சிருது. ஏகாதசி முழுக்க உபவாசம் இருக்கிறோம். ஏகாதசி விரதத்தினுடைய பூரணத்துவம் அப்படிங்கிறது ஏகாதசிக்கு அடுத்த நாள் துவாதசி. அந்த துவாதசி பாரணையோட முடியும். எப்ப முடியும்னா துவாதசி பாரணையோட முடியும். இந்த துவாதசி பாரணையை நம்ம தனியா செய்யணுமா? ஏன்னா தனியா செய்யக்கூடாது. ஒரு அடியாராவது இருக்க வேண்டும். பகவானுக்கு எது ரொம்ப இஷ்டம் அப்படின்னு சொன்னா அடியார்களோடு கலந்து பழகுகிறது. அடியாருக்கு உணவளித்தல், உடையளித்தல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ததி ஆராதனம் என்று உயர்ந்த ஒரு சொல்லாலே அதை அழைப்பார்கள். அதுதான் ரொம்ப முக்கியமானது. அடியார்களை மதிக்கவில்லை என்று சொன்னால் இறைவனுடைய திருவருள் கிடைப்பது ரொம்ப சிரமம். இது எம்பெருமானார் வாழ்க்கையிலேயே ஒரு சின்ன சம்பவத்தின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். எம்பெருமானார் முதல் திருமலை யாத்திரை மேற்கொள்ளுகின்றார். முதல் முதல்ல அவர் அந்த திருமலை யாத்திரை மேற்கொள்வதற்கு அவர் அங்க போய் தன்னுடைய மாமா, தன்னுடைய ஆச்சாரியனான பெரிய திருமலை நம்பிகளை பார்க்கணும். போற வழியில காஞ்சிபுரம் இருக்கு. பேர் அருளாளன் அவர் தான் இவருக்கு வழிகாட்டினவர். அங்கே திருக்கச்சி நம்பி என்னட்டு ஒரு ஆச்சாரியர் இருக்கிறார், அவரை தரிசிக்கணும். போகும் வழியில எல்லாம் ராமானுஜ அடியார்களை தரிசிக்கணும். அதுக்காக வந்து அவர் ஸ்ரீரங்கத்திலிருந்து புறப்பட்டு அவர் திருப்பதி நோக்கி போறார். போகும்போது செஞ்சிக்கு பக்கத்துல பருத்தி கொல்லை அப்படின்னுட்டு ஒரு சின்ன ஊர், பருத்தி கொல்லை அப்படின்னுட்டு ஒரு ஊர். இவர் போகும்போது அங்கங்க அடியார்களை சந்தித்து அந்த அந்த இடத்துல இளைப்பாரி விட்டு அந்த பயணத்தை தொடருவார். அப்படி இருக்கும்போது அவருக்கு ரெண்டு பேர் ஞாபகம் வருது. அந்த ஊர்ல ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ராமானுஜருக்காக என்ன வேணுமானாலும் செய்யக்கூடியவர்கள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒருத்தவருக்கு எச்சான் அப்படின்னுட்டு பேர், அவர் பெரிய பணக்காரர். இன்னொருத்தவர் இருக்கிறார், அவருக்கு பருத்தி கொல்லை அம்மாள் அப்படின்னுட்டு பேரு, வரதாச்சாரியார்னுட்டு பேரு. அவங்க மனைவிக்கு லட்சுமி அம்மாள்னுட்டு பேரு. ஆனா பரம ஏழை, பரம ஏழை. இப்போ இந்த ரெண்டு பேர் வீட்டுல நம்ம நிறைய கூட்டத்தோட போறாரு இல்லையா, அங்க போயிட்டு அவர் பருத்தி கொலை அம்மாள் அவரே ஒரு நாள் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறாரு, அங்க போய் ஒரு 100 பேரோட போய் உட்கார்ந்தோம்னா அவர் என்ன பண்ணுவாரு? அதனால ராமானுஜர் என்ன பண்றாரு, பெரிய பணக்காரர் ஒருத்தவர் இருக்கிறாரு, அவர்கிட்ட போயிட்டு முன்னாடியே இந்த ஏன்னா முன்னாடியே சொன்னோம் இல்லையா, திடீர்னு 100 பேர் வந்து இறங்கினா அவர் என்ன பண்ணுவாரு? அதனால முன்னாடியே போய் சொல்லுன்னுட்டு 2 ராமானுஜர் அடியார் தன் கூட இருக்கக்கூடிய அடியார்களை அழைத்து 2 பேரை முன்னாடியே போய் நாங்க பின்னாடி வர்றோம் அப்படின்னுட்டு போய் சொல்லு அப்படின்னுட்டு சொன்ன உடனே அந்த 2 அடியார்களும் போயிட்டு எச்சான் அப்படிங்கிற அந்த பெரிய பணக்காரர் ராமானுஜருடைய சீடர் அவர் இடத்துல போய் இந்த மாதிரி ராமானுஜர் வர்றாரு அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு ஏக மகிழ்ச்சி. உடனே வேலையாட்களை எல்லாம் கூப்பிட்டு அந்த இடத்த அலங்காரம் பண்றதென்ன, தோரணங்கள் கட்டுறதென்ன, தடபுடலா சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்றதென்ன எல்லாம் பண்றாரு. இவங்க நின்றுகிட்டே இருக்கிறாங்க. உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ஏற்பாட்டை பார்த்துட்டு இவங்க திரும்ப ராமானுஜர்கிட்ட சொல்லணுமே இந்த மாதிரி செய்தி சொல்லியாச்சுன்னு, அதுக்காக அவங்க திரும்ப வந்துடுறாங்க. ஆனா இவர் ராமானுஜர் ஒரு 5 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருக்கிறாரு. இவங்க முன்னாடியே வேகமா போயிட்டு சொல்லிட்டு திரும்ப வேகமா வர்றாங்க. நல்ல வெயில் காலம். உடனே அவர் கேட்கிறாரு, வந்த அடியார்கள்ட்ட கேட்கிறாரு, போய் சொன்னீங்களா? சொன்னான். ஆனா அவர்களுடைய முகத்தை பார்த்தவொடனே ராமானுஜருக்கு ஒரு சின்ன குறிப்பு கிடைச்சது. ஒரு கேள்வி கேட்கிறார், சரி போய் நீங்க சொன்னீங்களே, உங்களை ஏதாவது கவனிச்சாரா? ஏதாவது தாக சாந்திக்கு ஏதாவது தந்தாரா? சாப்பாட்டுக்கு ஏன்னா இவ்வளவு தூரம் டயர்டா வந்திருக்கிறீங்க இல்லையா, ஏதாவது உங்களுக்கு உபச்சாரம் பண்ணாரா அப்படின்னு கேட்ட உடனே அவங்க ஒன்றும் பதில் சொல்லாம இருந்ததை வைத்து கொண்டு அவர் ஒரு முடிவுக்கு வந்துடுறார். அவர் ராமானுஜர் தான் வரவேற்கிற தயாரா இருக்கிறாரே தவிர ராமானுஜர் அடியார்களை எல்லாம் கண்டுகொள்ளவில்லை என்பது அவருக்கு தெரிந்து விடுகிறது. அவருக்கு கோபம் வருகிறது. உடனே சொல்றாரு, போயும் போய் நம்ம எச்சான் வீட்டுக்கு நம்ம யாரும் சாப்பிட போக வேண்டாம், ஏழையா இருந்தாலும் பருத்திக்கொலை அம்மாள் வீட்டுக்கு போவோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவர் பருத்திக்கொலை அம்மாள் வீட்டுக்கு போயிட்டு அங்கே ஏதோ சாப்பிட்றாரு. அது ஒரு கதை, அது இருக்கட்டும். இப்போ இந்த எச்சான் ராமானுஜர் தான் வீட்டுக்கு ஏன் வரல அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அவருக்கு உண்மை உரைக்குது. ஆகா, ஒரு வைணவ அடியாரை தான் கவனிக்கவில்லை என்பது ராமானுஜருடைய கோபம் என்பது தெரிகிறது. அதுக்கப்புறம் அவர் வந்து மன்னிப்பு கேட்கிறார், ஒரு பிராயச்சித்தம் பண்றார். திரும்ப வர்ற வழியில அவர் வீட்டுக்கு போறார். என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னால், எது பகவானுக்கு உகந்தது என்று சொன்னால் துவாதசி பாரணையாக இருக்கட்டும் அல்லது வேற ஏதாவது ஒரு உற்சவாதிகளாக இருக்கட்டும், என்ன பண்ணணும்னா அடியார்களோடு சேர்ந்து இருக்க வேண்டும். அடியார்களோடு சேர்ந்து இருக்க வேண்டும். அதுக்கு ஒரு அருமையான பாசுரம் இருக்கு. அந்த அரங்கநாத பெருமாளே அடியார்களோடு சேர்ந்து இருப்பதைத்தான் விரும்புவானா. அது அழகா சொல்றாரு, வன்பெரு வானகம் உய்ய அமரர் உய்ய மண்ணுய்ய மண்ணுலகில் மனுஷர் உய்ய, வரிசலா சொல்லிக்கிட்டே வர்றாரு. வன்பெரு வானகம் உய்ய, வானவர்களெல்லாம் உய்ய வேண்டும், அமரர்கள் உய்வடைய வேண்டும். அமரர்கள்னா இங்க நித்தியசூரிகள். மண்ணுய்ய, இந்த மண் கர்ம பூமி, இங்க இருக்கக்கூடிய எல்லோரும் உய்வடைய வேண்டும். மண்ணுலகில் மனுஷர் உய்ய, இந்த மனிதர்களெல்லாம் உய்வு பெற வேண்டும். துன்பமிகு துயர் அகல, துன்பமிகு துயர் அகல. எத்தனை துயரங்கள் இந்த மண்ணுலகத்திலே இருக்கிறது, இவற்றையெல்லாம் போக்கும்படியாக செய்ய வேண்டும். அயர் ஒன்றில்லா சுகம் வளர. நல்லா சொல்றாரு. சுகம், நீ சுகத்தை அனுபவிக்கிறதுல கூட டயர்ட் ஆயிடுவான். சுகத்தை அனுபவிக்கிறதும் சில நேரத்துல அதுவே ஒரு சோர்வை தரும். இங்க என்ன சொல்றாரு, அயர் ஒன்றில்லா சுகம் வளர அந்தமில் பேரின்பம் என்னட்டு அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க. என்ன, சாப்பிட்றது கூட ஒரு லெவலுக்கு மேல சாப்பிட்டோம்னா நமக்கு என்ன ஆகும்னா அதுவே நமக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிடும், அதுவே வந்து துயரத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த இடத்துல துயரம் வந்து வரக்கூடாது. அயர் ஒன்றில்லா சுகம் வளர அகமகிழும் தொண்டர் வாழ. இதுதான் முக்கியமான வார்த்தை. எப்பொழுதும் எம்பெருமானையே நினைத்து நினைத்து மனதிலே மகிழ்கின்ற அந்த தொண்டர்கள் வாழ்வதற்காகத்தான் அவன் என்ன வந்திருக்கிறானா, ஸ்ரீரங்கத்துல வந்து இருக்கிறான். ஸ்ரீரங்கத்துல அவன் வந்து இருப்பதற்கு எத்தனையோ காரணங்கள் இருந்தாலும் அடியார்களை ரட்சிக்க வேண்டும், அவர்களை பார்க்க வேண்டும். இது யார்? குலசேகர ஆழ்வார் சொல்றார். குலசேகர ஆழ்வார் பெருமாள் திருமொழியில முதல் பதிகத்துல இந்த பாட்டு, அந்த பாட்டு வருது பாருங்க. வன்பெரு வானகம் உய்ய அமரர் உய்ய மண்ணுய்ய மண்ணுலகில் மனுஷர் உய்ய துன்பமிகு துயரகல அயர்வன்றில்லா சுகம் வளர அகமகிழும் தொண்டர் வாழ அன்பொடு தென்திசை நோக்கி பள்ளி கொள்ளும் அணி அரங்கத்து திருமுற்றத்து அடியார்தங்கள். அங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்துல போனா யார பெருமாளை பார்க்கிறோமோ இல்லையோ, அங்கே இருக்கக்கூடிய நாமதாரிகள், அங்கே இருக்கக்கூடிய அடியார்களை முதலிலே பார்த்து அவர்களோடு பழகிவிட்டு அவர்களுக்கு மரியாதை செய்துவிட்டு பிறகு அரங்கனிடத்திலே போக வேண்டும். அணி அரங்கன் திருமுற்றத்து அடியார் வாழ இன்பமிகு பெருங்குழவு கண்டு யானும் இசைந்துடனே என்று கொலோ இருக்கும் நாளே. எனக்கு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான். திருமந்திரத்துக்கே இதுதான் அர்த்தம். இந்த ஞாபகத்தோட நீங்க ஏகாதசி விரதம் இருந்தால் இந்த பாசுரத்தை நினைவில் வைத்துக் கொண்டு அந்த ஏகாதசி ஒரு பூரணத்துவமான பலனை அளிக்கும்.